ஒவ்வொரு இரவும் நீங்கள் உங்கள் படுக்கையில் படுத்து கண்களை மூடும்போது இந்த உலகத்திலிருந்து நீங்கள் மறைந்து போகும் ஒரு தருணம் வரும். உங்கள் உடல் இன்னும் அங்கேயே இருக்கிறது, சுவாசிக்கிறது, உங்கள் இதயம் துடிக்கிறது, ஆனால் நீங்கள், உங்கள் உணர்வு அங்கே இல்லை. அந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? தூக்கம் என்பது உடல் சோர்வை போக்க ஒரு வழியா, அல்லது அறிவியலால் கூட முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஆன்மாவின் ரகசிய பயணமா? தூக்கம் மரணத்தின் தங்கை என்று நமது பண்டைய வேதங்கள் கூறுகின்றன. ஏனெனில் ஒவ்வொரு இரவும் நாம் தூங்கும்போது இறக்கிறோம். ஒவ்வொரு காலையிலும் நாம் விழித்திருக்கும் போது நாம் மீண்டும் பிறக்கிறோம். ஆனால் தூக்கத்திற்கும் விழிப்புக்கும் இடையிலான நேரத்தில் ஆன்மா என்ன செய்கிறது? அது உடலின் கூண்டிற்குள் அடைபட்டிருக்கிறதா, அல்லது நமது விழித்திருக்கும் நிலைக்கு அப்பாற்பட்டவர்களிடம் ஒரு பயணத்தை தொடங்குகிறதா? இன்று உங்கள் ஒவ்வொரு இரவும் தூக்கத்தில் மறைந்திருக்கும் மர்மத்தை அவிழ்ப்போம். கருட புராணமும் மண்டூக்ய உபநிஷத்தும் இந்த நிலையின் ஆழமான விளக்கங்களை வழங்குகின்றன. வேதங்களின்படி மனித நனவின் மூன்று நிலைகள் உள்ளன: விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த தூக்கம். விழிப்பு என்பது நீங்கள் இப்போது இருக்கும் நிலை, என் குரலை கேட்டு உலகை கவனிக்கிறது. இந்த நிலையில் ஆன்மா உடல் மற்றும் புலன்கள் மூலம் செயல்படுகிறது. இரண்டாவது நிலை கனவு காண்பது, உடல் தூங்கும்போது, ஆனால் மனம் விழித்திருக்கும். இந்த நிலையில் நாம் கனவு காண்கிறோம். ஆனால் மிகவும் மர்மமான நிலை மூன்றாவது நிலை ஆழ்ந்த தூக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதைத்தான் நாம் ஆழ்ந்த தூக்கம் என்று அழைக்கிறோம். அங்கு கனவுகளோ எண்ணங்களோ இல்லை. ஆழ்ந்த அமைதியும் இருளும் மட்டுமே உள்ளன. மனம் முற்றிலும் அமைதியாக இருக்கும் நேரம் இது என்று அறிவியல் கூறுகிறது. ஆனால் ஆன்மீகம் இந்த நேரத்தில் ஆன்மா அதன் உடல் பிணைப்புகளை தளர்த்தி நுட்பமான உலகங்களுக்கு ஒரு பயணத்தை தொடங்குகிறது என்று கூறுகிறது. நீங்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது திடீரென்று உயரத்திலிருந்து விழுவது போல் ஒரு அதிர்ச்சியை உணர்ந்தீர்கள். உங்கள் கண்கள் திறந்தன, உங்கள் இதயம் படபடக்கத் தொடங்கியது, நீங்கள் பயந்து விட்டீர்கள். அறிவியல் இதை ஒரு ஹிப்னிக் ஜெர்க் என்று அழைக்கிறது மற்றும் அதை ஒரு தசை பதற்றம் என்று கருதுகிறது. ஆனால் ஆன்மாவின் மர்மங்களின் பார்வையில் இது வேறு விஷயம். உங்கள் ஆன்மா உடலுக்கு வெளியே பயணிக்கும் தருணம் இது. திடீரென்று சில வெளிப்புற ஒலி அல்லது தொந்தரவு காரணமாக அது மிக விரைவாக உடலுக்கு திரும்ப வேண்டும். ஆன்மா மற்றும் உடலின் இந்த இணைவு மிக வேகமாக இருப்பதால் அது உடலுக்கு ஒரு அதிர்ச்சியாக உணர்கிறது. தூக்கத்தின் போது ஆன்மா உடலிலிருந்து சிறிது பிரிக்கப்பட்டுள்ளது என்பதற்கான மிகப்பெரிய சான்று இது. ஆன்மா ஒருபோதும் தூங்குவதில்லை என்று வேதங்கள் கூறுகின்றன.
தூக்கம் என்பது உடல் மற்றும் மனதின் இயல்பு. ஆன்மா ஒரு சாட்சி. அது தொடர்ந்து விழித்திருக்கும். உடல் சோர்வடையும் போது ஆன்மா அதற்கு ஓய்வு அளிக்க அதன் சக்தியை சேகரிக்கிறது. ஒரு ஓட்டுநர் காரை நிறுத்திவிட்டு நடக்கச் செல்வது போல, அதேபோல் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆன்மா உடலின் வாகனத்தை நிறுத்தி அதன் அசல் மூலமான பிரம்மலோகம் அல்லது பிற நுட்பமான பகுதிகளை நோக்கி இழுக்கப்படுகிறது. அதனால்தான் நாம் மிக ஆழ்ந்த தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தால் நாம் ஒரு விசித்திரமான அமைதியையும் புத்துணர்ச்சியையும் உணர்கிறோம். இந்த புத்துணர்ச்சி வெறும் உடல் ஓய்வு காரணமாக மட்டுமல்ல, ஆன்மா அதன் பயணத்திலிருந்து கொண்டு வந்த தெய்வீக சக்தியால் ஏற்படுகிறது. ஆனால் இங்கே ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. நாம் ஒவ்வொரு இரவும் வேறொரு உலகத்திற்குச் சென்றால், கடவுள்களையும் தெய்வங்களையும் அல்லது மூதாதையர்களையும் சந்தித்தால், காலையில் ஏன் எதையும் நினைவில் கொள்வதில்லை? நாம் ஏன் எல்லாவற்றையும் மறந்துவிடுகிறோம்? இதற்கான பதில் நமது வேதங்களில் மாயாவின் திரையாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு குழந்தை கருப்பையில் எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் பிறந்தவுடன் அழுது எல்லாவற்றையும் மறந்துவிடுவது போல, அதேபோல் ஆன்மா ஆழ்ந்த தூக்கத்தின் மண்டலத்திலிருந்து உடலுக்கு திரும்பும்போது மறதியின் தடுப்பூசி அதற்கு செலுத்தப்படுகிறது. இந்த மறதி அவசியம். ஏனென்றால் இரவின் பயணத்தை நீங்கள் நினைவில் வைத்திருந்தால், உடலுக்கு வெளியே இருக்கும் சுதந்திரத்தை நீங்கள் நினைவில் வைத்திருந்தால், நீங்கள் இந்த உடல் உலகத்திற்கு திரும்ப விரும்ப மாட்டீர்கள். இந்த உடலின் வரம்புகளால் நீங்கள் மூச்சுத் திணறல் அடைவீர்கள். அதனால்தான் இயற்கை இந்த அமைப்பை வடிவமைத்துள்ளது. இதன் மூலம் நீங்கள் பயணிக்க, ஆற்றலை கொண்டு வர, ஆனால் நினைவுகளை விட்டுச் செல்ல முடியும். இருப்பினும் சில நினைவுகள் அப்படியே இருக்கின்றன. இதை நாம் கனவுகள் என்று அழைக்கிறோம். சில நேரங்களில் உங்களுக்கு மிகவும் உண்மையானதாக உணரக்கூடிய ஒரு கனவு இருக்கலாம். நீங்கள் ஒரு அழகான இடத்தில் இருக்கிறீர்கள், காற்றில் பறக்கிறீர்கள், அல்லது இந்த உலகில் இல்லாத ஒருவரை சந்திக்கிறீர்கள். நீங்கள் எழுந்ததும் அது ஒரு கனவு அல்ல என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். அது உண்மையானது. கருட புராணத்தின்படி இவை உண்மையிலேயே ஆன்மாவின் பயணத்தின் பகுதிகள். ஆன்மா உடலை விட்டு வெளியேறும்போது அது நேரம் மற்றும் இடத்தின் எல்லைகளை கடக்கிறது. அது ஒரு நொடியில் ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணிக்க முடியும். உடலை விட்டு வெளியேறியவர்களை அது சந்திக்க முடியும். சில நேரங்களில் நம் முன்னோர்கள் நம் கனவில் தோன்றி நமக்கு செய்திகளை கொடுக்கிறார்கள் அல்லது நம்மை வெறுமனே கவனித்துக் கொள்கிறார்கள். இது வெறும் கற்பனையின் ஒரு உருவம் அல்ல. இது ஆஸ்ட்ரல் விமானம் என்று அழைக்கப்படும் ஒரே தளத்தில் சந்தித்த இரண்டு ஆன்மாக்களின் சங்கமம். இந்த பயணத்தின் போது ஆன்மா உடலில் இருந்து முழுமையாக பிரிவதில்லை. அது முழுமையாக பிரிந்தால் மரணம் ஏற்படும். மிகவும் நுட்பமான மற்றும் ஒளிரும் நூல் ஆன்மாவையும் உடலையும் இணைக்கிறது. இது மேற்கத்திய உலகில் வெள்ளி வடம் என்றும் நமது யோக சாஸ்திரங்களில் பிராண சூத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நூல் எல்லையற்ற நீளத்திற்கு நீட்ட முடியும்.
ஆன்மா பிரபஞ்சத்தில் எங்கு சென்றாலும் இந்த நூல் அதை அதன் உடலுக்கு இழுக்கிறது. நாம் காலையில் எழுந்ததும் ஆன்மாவை அதன் உடலுக்கு திரும்பக் கொண்டு வருவது அதே நூல்தான். இது கட்டமைப்பிற்குள் பொருந்துகிறது. இந்த நூல் இறக்கும்போது உடைகிறது, ஆனால் அது தூக்கத்தின் போது அப்படியே உள்ளது. இப்போது ஒரு ஆழமான மர்மத்தை ஆராய்வோம். தூக்கத்தில் நாம் சுற்றித் திரிவதில்லை, மாறாக நம் செயல்களுக்கு ஏற்ப வெவ்வேறு உலகங்களுக்கு பயணிக்கிறோம் என்று நமது ஞானிகள் கூறியுள்ளனர். நல்ல செயல்களைச் செய்யும், பிரார்த்தனை செய்யும், அமைதியான மனதைக் கொண்ட ஒரு நல்லொழுக்கமுள்ள நபர் தூக்கத்தின் போது அவரது ஆன்மா உயர்ந்த உலகங்களுக்குச் செல்கிறது. அங்கு அவர் தெய்வீக ஆற்றலையும் அறிவையும் பெறுகிறார். எனவே அத்தகையவர்கள் குறைவாக தூங்கிய பிறகும் புத்துணர்ச்சியுடன் இருப்பார்கள். மறுபுறம் நாள் முழுவதும் கோபம், பேராசை அல்லது வன்முறையால் நிறைந்த ஒரு நபர், அவரது இயல்பு தாமசமானது, அவரது ஆன்மா தூக்கத்தின் போது கீழ் உலகங்கள் அல்லது இருண்ட உலகங்களுக்கு இழுக்கப்படுகிறது. எனவே அத்தகையவர்கள் 810 மணி நேரம் தூங்கிய பிறகும் சோர்வாக எழுந்திருப்பார்கள். அவர்களின் ஆன்மா தூக்கத்தில் ஓய்வெடுக்கவில்லை, ஆனால் அவர்களின் சொந்த எதிர்மறை ஆற்றலின் உலகங்களில் போராடிக் கொண்டிருந்ததால் அவர்களின் மனம் கனமாகவே இருக்கும். உங்கள் தூக்கத்தின் தரம் உங்கள் படுக்கையை பொறுத்தது அல்ல, உங்கள் செயல்களை பொறுத்தது என்பதை இது நிரூபிக்கிறது. நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும் அல்லது ஏதாவது நல்லது செய்யும் நாட்களில் நீங்கள் ஆழமாக தூங்குவதை நீங்கள் கவனித்திருக்கலாம். நீங்கள் ஒருவருடன் சண்டையிடும்போதோ அல்லது யாரையாவது காயப்படுத்தும் போதோ இரவு முழுவதும் நீங்கள் அமைதியற்றவராக உணர்கிறீர்கள். இந்த அமைதியின்மை உடலுடையது அல்ல, அது ஆன்மாவின்து. எதிர்மறை கர்மா ஆன்மாவை பிணைத்து உயர்ந்த உலகங்களுக்கு ஏறுவதை தடுக்கிறது. ஆன்மா உயர ஏங்குகிறது, ஆனால் கர்மாவின் சுமை அதை உடலுடன் மட்டுப்படுத்தி வைக்கிறது. இந்த போராட்டத்தை நாம் கனவுகள் அல்லது தூக்கமின்மை என்று அழைக்கிறோம். தூக்கத்தின் வழியாக ஆன்மாவின் பயணத்தின் மற்றொரு அம்சம் உள்ளது. அதை ஒவ்வொரு தேடுபவரும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எதிர்காலத்தின் அறிகுறிகள். ஒரு கனவில் ஒரு நிகழ்வை பார்த்து சில நாட்களுக்குப் பிறகு அது நனவாகியது உங்களுக்கு எப்போதாவது நடந்திருக்கிறதா? இதை ஒரு முன்னறிவிப்பு என்று அழைக்கிறோம். இது எப்படி சாத்தியம்? கனவுகள் வெறும் மனதின் உருவம் என்றால் அது எதிர்காலத்தை எவ்வாறு அறிய முடியும்? பதில் என்னவென்றால், ஆன்மா உடலின் எல்லைகளை தாண்டும்போது அது காலத்தை தாண்டுகிறது. அங்கு கடந்த காலம், எதிர்காலம் மற்றும் நிகழ்காலம் ஒரே நேரத்தில் தோன்றும். அந்த நிலையில ஆன்மா வரவிருக்கும் ஒரு நிகழ்வை பார்க்கிறது.
அது உடலுக்கு திரும்பும்போது அந்த நினைவு நம் நனவான மனதில் ஒரு கனவின் வடிவத்தில் இருக்கும். இது நம்மை எச்சரிப்பதற்கு அல்லது நம்மை தயார்படுத்துவதற்கு கடவுள் பயன்படுத்தும் வழி. ஆனால் மிகப்பெரிய கேள்வி என்னவென்றால், ஆன்மா எங்கே செல்கிறது? யோகா வசிஷ்டர் கூறுகையில், ஒவ்வொரு இரவும் ஆன்மா அதன் உண்மையான வீடான பரம புருஷனுக்கு திரும்ப பாடுபடுகிறது. நாள் முழுவதும் நாம் உலகில் தொலைந்து போகிறோம், மாயையில் சிக்கிக் கொள்கிறோம், நாம் யார் என்பதை மறந்துவிடுகிறோம். ஆனால் இரவில் புலன்கள் அமைதியடையும் போது, உலகின் சத்தம் குறையும் போது, ஆன்மா அதன் வீட்டை நினைவில் கொள்கிறது. அது எங்கிருந்து வந்தது என்பதை நோக்கி ஓடுகிறது. ஆழ்ந்த உறக்க நிலையில, அதாவது ஆழ்ந்த உறக்கத்தில நாம் கடவுளுக்கு மிக நெருக்கமானவர்கள். அதனாலதான் ஆழ்ந்த உறக்கத்தில் நாம் அனுபவிக்கும் மகிழ்ச்சி எந்த உலக இன்பத்தையும் விட பெரியது. அந்த மகிழ்ச்சி உணவின் மகிழ்ச்சி அல்ல. அந்த மகிழ்ச்சி பணத்தின் மகிழ்ச்சி அல்ல. அந்த மகிழ்ச்சி அதன் மூலத்தை சந்திப்பதில் உள்ள மகிழ்ச்சி. ஆன்மா பரம புருஷனுடன் இணைவது. அது ஒரு சில கணங்கள் மட்டுமே என்றாலும் அந்த இணைவு நமக்கு அடுத்த நாள் வாழ பலத்தை அளிக்கிறது. ஒரு நபர் தூங்க அனுமதிக்கப்படாவிட்டால் அவர்களின் பேட்டரி தீர்ந்துவிடும் என்பதால் அவர்கள் பைத்தியம் பிடிக்கலாம். தூக்கம் மட்டுமே வழங்கும் அண்ட சக்தியை அவர்கள் பெறமாட்டார்கள். இப்போது யோசித்துப் பாருங்கள், தூக்கம் மிகவும் அழகாக இருந்தால், அதன் வழியாகத்தான் நாம் கடவுளிடம் செல்கிறோம் என்றால், நாம் ஏன் மரணத்திற்கு இவ்வளவு பயப்படுகிறோம்? மரணம் ஒரு நீண்ட தூக்கம் என்றும் தூக்கம் ஒரு குறுகிய மரணம் என்றும் வேதங்கள் கூறுகின்றன. நமது துறவிகள் இதை அழகான வார்த்தைகளில் விளக்கியுள்ளனர். ஒவ்வொரு இரவும் நாம் நமது சிறிய சுயத்தை, அகங்காரத்தை உயர்ந்த மனிதனுடன் இணைகிறோம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதனால்தான் தூக்கத்தில் யாரும் பணக்காரர் இல்லை, யாரும் ஏழை இல்லை, யாரும் ராஜா இல்லை, யாரும் ஏழை இல்லை. அங்கு அனைவரும் சமம். ஏனென்றால் தூய உணர்வு மட்டுமே உள்ளது. நமது உண்மையான இயல்பில் எந்த வித்தியாசமும் இல்லை என்பதற்கு இது சான்றாகும். இந்த வேறுபாடு விழித்தெழுந்தவுடன் நம் உடலுடனும் நம் பெயருடனும் மீண்டும் இணையும் போது மட்டுமே தொடங்குகிறது. ஆனால் இந்த பயணமும் ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகிறது. இந்த கேள்வி பெரும்பாலும் மக்களின் மனதில் எழுகிறது. ஆன்மா உடலை விட்டு வெளியேறி திரும்பி வர மறந்துவிட்டால் என்ன செய்வது? அல்லது மற்றொரு தீய ஆவி அந்த வெற்று உடலை கைப்பற்றினால் என்ன செய்வது? இந்த பயம் இயற்கையானது. ஆனால் இயற்கையின் விதிகள் மிகவும் கண்டிப்பானவை. கருட புராணத்தின்படி ஒரு உடல் ஒரு குறிப்பிட்ட ஆன்மாவுக்காக படைக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த உடலின் ஆயுட்காலம் இருக்கும் வரை வேறு எந்த ஆன்மாவும் அதில் நுழைய முடியாது.
பிராண சூத்திரம் அல்லது நாம் குறிப்பிட்ட வெள்ளி கயிறு ஒரு பாதுகாப்பு கவசமாக செயல்படுகிறது. இது ஆன்மா அலைவதை தடுக்கிறது. ஆன்மா எவ்வளவு தூரம் பயணித்தாலும் உடல் ஆபத்தையோ அல்லது விடியலையோ உணர்ந்தவுடன் ஆன்மா ஒரு நொடியின் ஒரு பகுதிக்குள் பின்வாங்குகிறது. இருப்பினும் ஒருவர் தூங்கும் திசையை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நம் பெரியோர்கள் எப்போதும் அறிவுறுத்தியுள்ளனர். ஒருவர் தெற்கு நோக்கி அல்லது சூரிய அஸ்தமனத்தில் கால்களை வைத்து தூங்கக்கூடாது. அதே ஆன்மீக அறிவியல் இங்கே செயல்படுகிறது. சந்தியா காலம் என்பது பகலும் இரவும் சந்திக்கும் நேரம். இந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் பல அமைதியற்ற ஆவிகள் மற்றும் எதிர்மறை சக்திகள் செயல்படுகின்றன. இந்த நேரத்தில் நீங்கள் தூங்கினால் உங்கள் ஆன்மா உடலை விட்டு வெளியேறி இந்த எதிர்மறை சக்திகளுடன் தொடர்பு கொள்ளலாம். இது கனவுகளை ஏற்படுத்துகிறது. மனம் அமைதியற்றதாகிறது. சில சமயங்களில் உடலில் கனமான உணர்வு உணரப்படுகிறது. இதைத்தான் நாம் தூக்க முடக்கம் என்று அழைக்கிறோம். அறிவியல் இதை மனதின் நிலை என்று கருதுகிறது. இருப்பினும் ஆன்மீக ரீதியாக ஆன்மா உடலுக்கு திரும்ப முயற்சிக்கும்போது, ஆனால் சில எதிர்மறை ஆற்றல் அதை தடுக்கிறது அல்லது அடக்குகிறது. எனவே ஒரு பாதுகாப்பான இரவு பயணத்தை உறுதி செய்வதற்காக நமது வேதங்கள் தூங்குவதற்கான விதிகளை நிறுவியுள்ளன. இப்போது மிகவும் சுவாரஸ்யமான தலைப்புக்கு வருவோம். கனவுகளில் இறந்த அன்புக்குரியவர்களின் தோற்றம். இது தூக்கத்தின் மிகவும் உணர்ச்சி பூர்வமான அம்சமாகும். நாம் விழித்திருக்கும்போது நமக்கும் நம் மூதாதையர்களுக்கும் இடையில் ஒரு தடை உள்ளது. இந்த இயற்பியல் உலகில் நாம் அவர்களை பார்க்கவோ கேட்கவோ முடியாது. ஆனால் தூக்கத்தின் போது இந்த தடை விழுகிறது. உங்கள் ஆன்மா நிழலிடா உடலில் இருக்கும்போது அது உங்கள் மூதாதையர்களின் ஆன்மாக்களின் அதே அதிர்வெண்ணில் அதிர்வுறும். எனவே இணைவு சாத்தியமாகிறது. சில நேரங்களில் இந்த இணைவு உங்கள் நினைவுகளின் விளையாட்டு மட்டுமே. ஆனால் அதன் அடையாளம் என்ன? அவர்கள் உண்மையில் வந்தார்களா அல்லது அது வெறும் கனவா என்பதை எப்படி அறிவது? அடையாளம் காண்பது மிகவும் எளிது. உங்கள் மூதாதையர்கள் உங்கள் கனவில் மிகவும் அமைதியாகத் தோன்றினால், அவர்களின் முகத்தில் ஒரு பிரகாசம் இருந்தால், உங்களுக்கு அறிவுரை வழங்கினால் அல்லது அமைதியாக நின்று விழித்தெழுந்த பிறகு நீங்கள் பயப்படாமல் மாறாக அமைதியை உணர்ந்தால், அவர்கள் உண்மையிலேயே உங்களை பார்வையிட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்கள் ஆன்மாவை நுட்பமான உலகில் சந்தித்தனர். அவர்கள் உங்களை ஆசீர்வதித்தனர். இருப்பினும் அவர்கள் சோகமாகவோ அழுவதாகவோ அல்லது உணவு அல்லது தண்ணீர் போன்ற ஏதாவது ஒன்றை கேட்டாலோ, அது அவர்களின் ஆன்மா அமைதியை காணவில்லை என்பதை குறிக்கிறது. அவர்கள் வலியில் உள்ளனர், உங்கள் உதவிக்காக மன்றாடுகிறார்கள். அத்தகைய கனவுகளை புறக்கணிக்கக்கூடாது. விழித்திருக்கும்போது அவர்களின் குரலை கேட்க முடியாததால் தூக்கத்தின் மூலம் உங்களை அடைந்த ஆன்மாவின் அழைப்பு இது.
யோக நித்ராவின் அறிவியல் நம் தூக்கத்தை ஆன்மீகப் பயிற்சியாக மாற்ற முடியும் என்று கூறுகிறது. சாதாரண மக்கள் அறியாமலேயே தூங்குகிறார்கள், ஆனால் ஒரு யோகி உணர்வுடன் தூங்குகிறார். இது யோகா நித்ரா என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிலையில் உடல் தூங்குகிறது, ஆனால் உணர்வு விழித்திருக்கும். இது விஷ்ணுவின் நிலை என்று அழைக்கப்படுகிறது. க்ஷீர சாகரில் சேஷநாகத்தில் படுத்திருக்கும் விஷ்ணு தூங்கவில்லை. அவர் யோக நித்ராவில் இருக்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், கேட்கிறார், கவனிக்கிறார். ஆனாலும் அவர் ஓய்வில் இருக்கிறார். சாதாரண மனிதர்களான நாம் அந்த நிலையை அடைய முடியாது. ஆனால் நம் தூக்கத்தின் தரத்தை மாற்ற முடியும். மேலும் இந்த முறை எளிமையானது மற்றும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். படுக்கைக்கு முந்தைய 10 நிமிடங்கள் மிக முக்கியமானவை. இரவு முழுவதும் உங்கள் ஆன்மா எங்கு பயணிக்கும் என்பதை இது தீர்மானிக்கும் நேரம். நாம் அடிக்கடி செய்வது நமது மொபைல் போன்களை பார்ப்பது, கெட்ட செய்திகளை படிப்பது அல்லது நாளின் போராட்டங்களை விவரிப்பது. இதன் விளைவாக நாம் எதிர்மறை எண்ணங்களுடன் தூங்கச் செல்கிறோம். நமது ஆன்மா இரவு முழுவதும் அந்த எதிர்மறை மண்டலங்களில் அலைந்து திரிகிறது. காலையில் நாம் சோர்வாக எழுந்திருக்கிறோம். ஆனால் படுக்கைக்கு சற்று முன்பு நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டால், உங்கள் மொபைல் போனை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் படுக்கையில் 5 நிமிடங்கள் உட்கார்ந்து கடவுளைப் பற்றி தியானியுங்கள் அல்லது உங்கள் மூச்சை பாருங்கள். நாள் முடிந்துவிட்டது என்று உங்கள் மனதில் முடிவு செய்யுங்கள். நான் என் எல்லா கவலைகளையும் இங்கே விட்டுவிட்டு இப்போது நான் ஒரு தெய்வீக பயணத்தில் செல்கிறேன். சாத்விக் நித்ரா என்று அழைக்கப்படும் இந்த உணர்வுடன் நீங்கள் தூங்கும்போது உங்கள் ஆன்மா ஒரு ராக்கெட் போல நேராக உயர்ந்த மண்டலங்களுக்கு உயர்கிறது. அங்கு அது கடவுள்கள் மற்றும் ஞானம் பெற்ற ஆன்மாக்களின் கூட்டத்தை சந்திக்கிறது. அங்கிருந்து அது விழித்தெழுந்தவுடன் திடீரென்று உதயமாகும் அறிவோடு திரும்புகிறது. நீங்கள் எப்போதாவது ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கொண்டது உங்களுக்கு நடந்திருக்கிறதா? நீங்கள் கடுமையாக யோசித்தீர்கள், ஆனால் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்னர் நீங்கள் தூங்கச் சென்றீர்கள். காலையில் எழுந்தவுடன் திடீரென்று தீர்வை கண்டுபிடித்தீர்கள். உங்கள் மனம் புத்துணர்ச்சியடைந்ததாக நீங்கள் நினைக்கிறீர்கள், எனவே நீங்கள் தீர்வை கண்டுபிடித்தீர்கள். ஆனால் ஆன்மாவின் ரகசியம் என்னவென்றால், உங்கள் ஆன்மா இரவில் அனைத்து அறிவும் இருக்கும் உலகத்திற்குச் சென்றது. அது அங்கிருந்து அந்த தீர்வை கொண்டு வந்தது. உலகின் தலை சிறந்த விஞ்ஞானிகள் மற்றும் கலைஞர்கள் பலர் தூங்கும்போது அல்லது கொட்டாவி விடும்போது அவர்களின் சிறந்த கருத்துக்கள் தங்களுக்கு வந்ததாக ஒப்புக்கொண்டுள்ளனர். இது தற்செயல் நிகழ்வு அல்ல, இது ஆன்மாவின் திறன். ஆனால் தூக்கம் நம்மை ஒவ்வொரு இரவும் ஒரே இடத்திற்கு அழைத்துச் செல்கிறதா? இல்லை, அது நம் உணர்வுகளைப் பொறுத்தது. ஒரு தாய் தனது குழந்தையின் அருகில் தூங்கும்போது அவளுடைய ஆன்மா இரவு முழுவதும் அந்த குழந்தையின் ஆன்மாவைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை உருவாக்குகிறது. அவளுடைய உடல் தூங்குகிறது, ஆனால் அவளுடைய ஆன்மா கண்காணித்துக் கொண்டே இருக்கிறது.
அதனால்தான் குழந்தையின் சிறிய அசைவு கூட தாயை எழுப்புகிறது. இது ஒரு உயிரியல் எச்சரிக்கை அல்ல. இது ஒரு ஆன்மீக இணைப்பு. அதேபோல் நாம் ஒருவரை ஆழமாக நேசிக்கும்போது நம் ஆன்மாக்கள் பெரும்பாலும் தூக்கத்தில் சந்திக்கின்றன. அதனால்தான் காதலர்கள் பெரும்பாலும் ஒரே கனவு கண்டதாகவோ அல்லது ஒரே நேரத்தில் ஒருவரையொருவர் நினைவில் வைத்திருப்பதாகவோ கூறுகிறார்கள். தூக்கத்தில் தூரங்கள் மறைந்துவிடும். அங்கு விசா அல்லது டிக்கெட் தேவையில்லை. ஆன்மா தனது விருப்பத்தின் மூலம் மட்டுமே அதன் அன்பின் இடத்தை அடைகிறது. கருட புராணம் மற்றொரு ஆழமான ரகசியத்தை வைத்திருக்கிறது. மரணத்திற்கு மிக அருகில் இருப்பவர்கள், நேரம் முடிவடையப் போகிறவர்கள், அவர்களின் தூக்க முறைகள் மாறுகின்றன என்று அது கூறுகிறது. அவர்கள் அதிகமாக தூங்குகிறார்கள் அல்லது தூக்கத்தை முற்றிலுமாக இழக்கிறார்கள். இது அவர்களின் ஆன்மா படிப்படியாக உடலுடனான பிணைப்பை தளர்த்தத் தொடங்குவதால் நிகழ்கிறது. அவள் என்றென்றும் செல்லும் உலகத்திற்கு தயாராகத் தொடங்குகிறாள். அத்தகையவர்கள் பெரும்பாலும் கனவுகளில் அவளைப் பற்றிய காட்சிகளைக் காண்கிறார்கள். இறந்த நம் உறவினர்கள் தோன்றத் தொடங்குகிறார்கள். அவர்கள் நம்மை அழைத்துச் செல்ல வருகிறார்கள். இது பயமாக இல்லை. இது ஆன்மாவின் வரவேற்பு விழா. தூக்கம் அவர்கள் தங்கள் உடலை விட்டு வெளியேறுவதை ஒத்திகை பார்க்க உதவுகிறது. எனவே இறுதி தருணம் வரும்போது அவர்கள் பயப்பட மாட்டார்கள். தூக்கம் என்பது நமக்கு புரியாத ஒரு வரம். அதை வெறும் நேரத்தை வீணடிப்பதாக நாம் நினைக்கிறோம். நாம் குறைவாக தூங்கினால் நாம் அதிகமாகச் செய்வோம் என்று நினைக்கிறோம். ஆனால் உடல் ஒரு இயந்திரம் அல்ல, ஆன்மா அடிமை அல்ல என்பதை நாம் மறந்து விடுகிறோம். அது ஒவ்வொரு இரவும் வீட்டிற்குச் செல்ல வேண்டும். அது ஒவ்வொரு இரவும் அதன் பேட்டரிகளை ரீசார்ஜ் செய்ய வேண்டும். நாம் அதற்கு இந்த வாய்ப்பை வழங்கவில்லை என்றால் நாம் உள்ளே காலியாகி விடுவோம். மனச்சோர்வு, பதட்டம் மற்றும் மன அழுத்தம் ஆகியவை ஆன்மாவின் அழுகையை தவிர வேறில்லை. அது எனக்கு ஓய்வு தேவை, என் மூலத்தை நான் சந்திக்கட்டும், அமைதி இருக்கும் அந்த உலகத்திற்குச் செல்லட்டும் என்று அழுகிறது. எனவே கேள்வி என்னவென்றால், நமது இரவு பயணத்தை எவ்வாறு மேம்படுத்துவது? ஒவ்வொரு இரவும் நரகத்திற்கோ அல்லது இருளுக்கோ அல்ல, சொர்க்கத்திற்கும் ஒளிக்கும் செல்வதை எவ்வாறு உறுதி செய்வது? நமது அர்ச்சிகள் இதற்கான பதிலை தீர்மானத்தின் சக்தியில் வெளிப்படுத்தியுள்ளனர். நீங்கள் தூங்குவதற்கு முன் உங்கள் மனதில் வைக்கும் கடைசி எண்ணம் உங்கள் இரவின் போக்கை தீர்மானிக்கிறது. நீங்கள் பயத்துடன் தூங்கச் சென்றால் நீங்கள் பயத்தின் உலகில் முடிவடைவீர்கள். நீங்கள் நன்றியுணர்வுடன் தூங்கச் சென்றால் நீங்கள் தெய்வங்களின் உலகில் முடிவடைவீர்கள். உங்கள் டிக்கெட்டை எங்கு முன்பதிவு செய்வது என்பதை நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த முழு விவாதத்தின் சாராம்சம் என்னவென்றால், தூக்கம் என்பது வெறும் உடல் ரீதியான செயல் அல்ல. அது ஆன்மாவின் விடுதலைக்கான தினசரி பயிற்சி. ஒவ்வொரு இரவும் நம் உடல்களின் கூண்டிலிருந்து தப்பித்து நமது உண்மையான சுயத்தை கண்டறிய கடவுள் நமக்கு வாய்ப்பளிக்கிறார்.
உங்கள் தூக்கத்தை மேம்படுத்தினால் உங்கள் விழித்திருக்கும் வாழ்க்கை தானாகவே மாறும். எனவே கேள்வி எழுகிறது, இந்த ஆன்மீக பயணம் பாதுகாப்பாகவும் தூய்மையாகவும் இருப்பதை உறுதி செய்ய நாம் என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்? கருட புராணம் மற்றும் நமது பெரியவர்களின் கூற்றுப்படி தூங்குவதற்கு முன் இந்த 3 எளிய விதிகளை பின்பற்ற வேண்டும். முதல் விதி சுத்திகரிப்பு. படுக்கைக்குச் செல்வதற்கு முன் எப்போதும் உங்கள் கைகளையும் கால்களையும் குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இது உடலின் வெப்பநிலையை பராமரிக்கிறது என்று அறிவியல் கூறுகிறது. இருப்பினும் நாம் நாள் முழுவதும் நடக்கும் இடங்களிலிருந்து வரும் எதிர்மறை ஆற்றல் நம் கால்களை பற்றிக் கொள்கிறது என்று வேதங்கள் கூறுகின்றன. கழுவுதல் அந்த சக்தியை நீக்கி நீங்கள் தூய்மையானதாக உணரும் படுக்கையில் ஏறுகிறீர்கள். இரண்டாவது விதி திசை. உங்கள் தலையை வடக்கு நோக்கி வைத்து ஒருபோதும் தூங்க வேண்டாம். இது மரணத்தின் திசையாக கருதப்படுகிறது. எப்போதும் உங்கள் தலையை கிழக்கு அல்லது தெற்கு நோக்கி வைத்து தூங்குங்கள். தெற்கு என்பது யமனின் திசை. நாம் அங்கு தலையை சாய்க்கும்போது யமனின் விதிகளுக்கு நமது பக்தியை வெளிப்படுத்துகிறோம். இது ஆழ்ந்த மற்றும் கனவில்லாத தூக்கத்தை உறுதி செய்கிறது. மூன்றாவது மற்றும் மிக முக்கியமான நடைமுறை மன்னிப்பு. படுக்கையில் படுத்த பிறகு கண்களை மூடுவதற்கு முன் இன்று உங்களை காயப்படுத்திய அனைவரையும் மனதளவில் மன்னியுங்கள். மேலும் நீங்கள் காயப்படுத்திய அனைவரிடமும் மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் மனதிலிருந்து அனைத்து சுமைகளையும் விடுவிக்கவும். ஓ கடவுளே, இந்த நாளை நான் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். என் நல்ல செயல்கள் உங்களுடையவை, என் கெட்ட செயல்கள் உங்களுடையவை. நான் இப்போது வெறுமையாக தூங்க விரும்புகிறேன் என்று சொல்லுங்கள். இந்த வெறுமையுடன் நீங்கள் தூங்கும்போது என்னை நம்புங்கள், உங்கள் ஆன்மா நேரடியாக உச்ச வாசஸ்தலத்திற்கு பயணிக்கும். அங்கு அமைதியும் பேரின்பமும் மட்டுமே இருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், தூக்கம் என்பது மரணத்திற்கான ஒத்திகை. நாம் தினமும் உடைகளை மாற்றுவது போல உடலை விட்டு வெளியேறுவது எவ்வளவு எளிது மற்றும் இயற்கையானது என்பதை தூக்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தூக்கத்தை புரிந்து கொள்பவரின் மரண பயம் என்றென்றும் நீங்கும். அடுத்த முறை நீங்கள் தூங்கச் செல்லும் போது பயப்பட வேண்டாம். உங்கள் உண்மையான வீட்டிற்கு திரும்பப் போகிறீர்கள் என்பதை அறிந்து புன்னகைக்கவும். இன்றைய வீடியோ உங்கள் தூக்கத்தையும் ஆன்மாவையும் ஒரு புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க உதவியிருந்தால் கீழே நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்று கருத்து தெரிவிக்கவும். கனவுகள் வரும் அல்லது தூக்க மாத்திரைகள் சாப்பிட்ட பிறகு தூங்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இந்த வீடியோவை பகிரவும். ஒருவேளை இந்த அறிவு அவர்களின் இரவுகளை மாற்றும். மேலும் இதுபோன்ற ஆன்மீக ரகசியங்களை அறிய ஆத்ம ரகசியம் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இனிய இரவு, மகிழ்ச்சியான பயணம்.